ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலே 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கலாம். 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை, யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அதன் நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிக்கட்டுகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது, உங்களுடைய அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றார். நீங்கள் 19வது வசனத்தை வாசிக்கலாம். ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நாம் அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள், அவனுடைய சொப்பனம் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க இந்த வசனத்துல வாசிக்கும் போது யோசேப்பை குறித்து சொல்லு. நீங்க 39ஆம் அதிகாரம் ஒரு வசனத்தை கூட வாசிங்க. 39ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு. ஹலோ, நன்றாய் கவனிங்க. இங்க யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. இந்த யோசேப்பை அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க ரொம்ப மட்டமா பேசிடுறாங்க. அவன் ஒரு சொப்பனத்தை காண்பிக்க பார்த்தா அந்த சொப்பனத்தினுடைய விளக்கத்தை அவனுக்கு சொல்லும் போது அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து கூடி சொல்லிட்டாங்க, என்ன அப்ப நாங்க எல்லாம் உன்னை வணங்குவோமா, உன் அரிக்கட்டு நிமிர்ந்து இருக்குமா, நீ பார்த்த சொப்பனம் பெரிய சொப்பனமா இருக்குதே. அடுத்து ஒரு கரெக்டான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வா பார்க்கலாம், நாங்க இன்னைக்கு உன்னை கொன்னு இந்த குழியில போட போறோம், உன் சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு நாங்க பார்க்கத்தான் போறோம் அப்படின்னு அவனை அவன் சொப்பனத்தின் நிமித்தம் பகைத்து அவனை குறைவாய் பேசுறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பை குறைவாய் அவங்க பேசினாங்க. ஆனா எந்தெந்த இடத்துலெல்லாம் யோசேப்பு போனானோ அங்கெல்லாம் அவன் கையில கொடுத்திருக்கிற பொறுப்பை பர்ஃபெக்டா செய்யணும்னு அவன் நினைச்சாங்க. ஆமேன். இன்றைக்கு இந்த உலகத்துல ஒரு கூட்டத்திற்கு ரொம்ப மதிப்பு இருக்குது. யாருக்கு தெரியுமா? நீங்க செய்கிற எல்லா காரியத்தையும் நேர்த்தியா செஞ்சிட்டீங்கன்னா உங்க மேல தலைவர்களுடைய கண்கள் வித்தியாசமா தாங்க இருக்கும்.
ஆமென். இந்த அபிஷேகத்தான் ஆண்டவருடைய பிள்ளைங்க கண்டிப்பா வேணும். கரா முறா கரா முறான்னு செய்யக்கூடாது, கடமைக்காக செய்யக்கூடாது, ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா, தங்கள் கையில கொடுத்திருக்கிற வேலையை ஏனோ தானோன்னு தான் செய்யறாங்க. முடிச்சா போதும், செஞ்சா போதும், அவ்வளவுதான், இது முடிச்சுட்டு ஓடுனா போதும். இல்லை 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 இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களை நான் சொல்றேன், நீங்க அவங்கள்ட்ட பணம் வாங்குறது உங்க திறமையை பொறுத்து, அவங்கள சொல்லி புரிய வைக்க வேண்டியது உங்களுடைய திறமையை பொறுத்து. ஆனா உங்க கையில என்ன வேலையை கொடுத்தாலும் நீங்க உங்களால the best, உங்களால எவ்வளவு நல்லா பண்ணி கொடுக்க முடியுமோ அப்படி பண்ணணுன்ற மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், எங்க போனாலும் நீங்க வளருவீங்க. என்ன எங்க போனாலும் வளருவீங்க. வேதம் சொல்லுது, ஆபேலும் காயினும் கர்த்தர் யாருடைய காணிக்கையை அங்கீகரிச்சாராமா? ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிச்சார். ஏன் ஆபேலுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரிச்சார்னா, அவன் மனசுல இருந்துச்சு, நான் ஆண்டவருக்கு கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பேன்? The best, the best. போய் தேடுறான் பாருங்களேன், எது பெருசு, எது நல்லா இருக்குது, எது புஷ்டியா இருக்குது, அதை அப்படியே பிடிச்சி ஆண்டவருக்கு கொண்டு கொடுத்தான். உடனே ஆண்டவர் சொல்றாரு, உன் பலியை நான் என்ன பண்ணேன்? சத்தமா சொல்லுங்க. நான் கூட சொல்லுவேன், இந்த காணிக்கைக்காக சொல்றது இல்லை, நீங்க காணிக்கை பெட்டிக்குள்ள போடுற பணத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கிழிஞ்ச நோட்டெல்லாம் உள்ள போடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டை அப்படியே அந்த பீடி சுத்தின மாதிரி சுத்தி உள்ள போடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டில் கிறுக்கி அதை போடுவாங்க. சிலர் கிழிஞ்ச நோட்டை ஒட்டுனதை போடுவாங்க. எப்படி இது, எப்படி இது? ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர் பட்டணத்துல கிறிஸ்தவத்திலேயே ஒரு தலை சிறந்த ஒரு மிக மேலான ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கிறார். அவரு மாதா மாதம் பேங்க்ல போய் அவருடைய தசம பாகத்தை எப்படி சொல்லுவாராமா, எனக்கு புது நோட்டு வேணும் அப்படின்னு கேட்டு புது நோட்டை வாங்கிட்டு வந்து அதைத்தான் பெட்டிக்குள்ள போடுவார். இன்னைக்கு வரைக்கும் அதை பழக்கமா வச்சிருக்கிறார். அப்போ நான் என்ன சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய விஷயமும் அப்படிதான், நீங்க வேலை செய்யற விஷயமும் அப்படிதான். அது கொஞ்சமா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அதை நீங்க எப்படி செய்யணும்னு நினைங்க அப்படின்னா, இருக்கிறதை எப்படி பண்ணணும் சொல்லுங்க. இல்லாதது வேண்டாம், இல்லாதது வேண்டாம். நீங்க பணம் செலவு பண்ணி கடன் வாங்க வேண்டாம். இருக்கிற இடத்த நீட்டா வைங்க, இருக்கிறத நேர்த்தியா செய்யுங்க. கொஞ்சம் சமைச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபெக்டா பண்ணுங்க.
அப்படி இருக்கும்போது நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய், கர்த்தர் உன்னை அநேகத்தின் மேல கர்த்தர் உன்னை அதிகாரியாய் வைப்பார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா ஆண்டவருடைய பிள்ளைகளை? ஒரு சாட்சியை சொல்லி ஜெபித்து முடிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்முடைய திருச்சபைக்கு ஒரு மைக் செட்டு, ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம் வாங்கணும்னு முயற்சி எடுத்தோம். ஆனால் அன்னைக்கு வாடகை கொடுக்கறது கூட பணம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் ஒரு 2 ஸ்பீக்கர் வாங்கி அதில் மைக்கில் பேசினா எப்படி இருக்கும்னு ஒரு பெரிய கற்பனை. அப்போது ஒரு நாள் வந்து ஒரு வளக்காப்பு நிகழ்ச்சி வருது அப்படின்னா குழந்தைக்காக அவங்க அந்த ப்ரேயர் பண்ணுறாங்க. அப்போ அந்த ப்ரேயருக்காக நான் போயிருக்கிறேன். அப்போ அந்த சட்டை போட்டு ஒரு சின்ன பையன், வயசு கம்மியாக இருந்துச்சு அப்போது. நான் சொல்கிறது வந்து 2006லன்னு வச்சுங்களேன், 2005 அந்த ரேஞ்சில். அப்போது அங்கே போகும்போது அந்த வளப்பாக்கு போகிற இடத்துல தினேஷ் சவுண்ட் சர்வீஸ் இங்கே தான் இருக்குது. இது நீங்கள் சிவானந்த காலனி போகிற வழியில். அப்போ அவர் 2 ஸ்பீக்கர் வச்சுருந்தார். ரெண்டு பக்கம் 2 ஸ்பீக்கர், ஒரு குட்டி ஸ்பீக்கர், ஒரே ஒரு ஸ்பீக்கர், அதுக்குள்ளே 15 இன்ச்சு இருக்கும். அந்த 2 ஸ்பீக்கர் வச்சுருந்தாரு. அது பர் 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 பர்னு சவுண்டு கேட்குது, அந்த மாதிரி ஸ்பீக்கர். அப்போ நான் அவர்கிட்ட முடித்த உடனே, அந்த ப்ரேயர் முடித்த உடனே போய் கேட்குறேன், இந்த ஸ்பீக்கரை ஏதாவது விலைக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன். உடனே அவர் சொல்கிறாரு, இது யூஸ் ரொம்ப நாளாக நான் வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இது ஒன்றுக்கும் ஆகாது, இது சும்மா இது மாதிரி ஏதாவது சின்ன ஃபங்க்ஷனுக்கு இதை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. இல்லை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிறேன் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், ரெண்டும் சேர்த்து ஒரு 1500 ரூபா கொடுங்க, நான் தர்றேன். 1500 ரூபா அன்னைக்கு ரொம்ப பெரிய காசாக இருந்துச்சு. சரின்னு 1500 ரூபா ரெடி பண்ணி அந்த 2 ஸ்பீக்கரையும் சர்ச்சுக்கு கொண்டு வந்து நீட்டாக தொடச்சி, நம்ம சர்ச்சில் மதிய ஐயான்ற ஒரு கார்பரண்ட் இருந்தார், அவங்க இப்போ வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு டொக்லான் சீட்டு, அந்த சீட்டை போய் கடையில் வாங்கி வச்சு அவர் ஃப்ரீயாக வேலை செஞ்சு கொடுப்பாரு. அவரை வச்சு நீட்டாக ஒட்டி 2 ஸ்டாண்டு இரும்பில் அடித்து வச்சு, இன்றைக்கும் அந்த ஃபோட்டோ என் கையில் இருக்குது, அந்த ஸ்பீக்கருடைய ஃபோட்டோ. அப்புறம் அடுத்த சண்டே ஜனங்களெல்லாம் வந்து தொட்டு தொட்டு பார்த்துட்டு, என்ன பாஸ்டர் புதிய ஸ்பீக்கர் வாங்கிட்டீங்களா, புதிய ஸ்பீக்கர் வாங்கிட்டீங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது புதிய ஸ்பீக்கரா பழைய ஸ்பீக்கரானா அதுவே சொல்லும். மைக்கை பிடிச்சி பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது புதிய ஸ்பீக்கர் இல்லை, அது பழசு. ஏன்னா அது சவுண்டு பர் பர் அப்படின்னு கேட்கும். ஆனால் நான் பெருமைக்காக சொல்லலை ஆண்டவருடைய பிள்ளைகளே, அன்னைக்கு கிடைச்ச அந்த ஸ்பீக்கரை வந்து அவ்வளவு நீட்டாக தொடச்சி அப்படி சோவா வச்சிருந்தோம். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்ம கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா கர்த்தர் அநேகத்தின் மேல ஆசீர்வாதமா வைப்பார். நான் போய் போய் ஜெபம் பண்ணுவேன். இந்த மாதிரி ஸ்பீக்கர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சர்ச்சில் ஒருத்தர் ரெண்ட்டுக்கு கொண்டு வந்து வச்சார். அப்போ அந்த சர்ச் அதை தொட்டு ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கரை எங்கள் சர்ச்சுக்கு கொடுங்க ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கரை, இந்த மாதிரி ஒரு மைக் சிஸ்டத்தை கொடுங்க ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு மிக்சரை கொடுங்க ஆண்டவரே. ஒன்னொன்னும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் வாங்கணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், யார் உங்களை மட்டம் தட்டினாலும் அவங்க மட்டம் தட்டிட்டாங்கன்றதுக்காக நீங்க அதை அசால்ட்டா பண்ணாதீங்க.
அவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, அதனால நான் அதை செய்யவே மாட்டேன், நான் கேவலமாக தான் செய்வேன்னு நினைக்காதீங்க. அதை அவங்க சொல்ல வேண்டிய பழக்கம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டா பண்ணுங்க. உங்களை வளர்த்துறதற்கு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.